ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனதருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கின்றோம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். அஸ்தமனம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம். சாயந்தரம் ஆனோன்னா அஸ்தமனமாகும், காலையில் ஆனோன்னா உதயமாகும். உதயம் வேற, அஸ்தமனம்ங்கிறது மறைவு. ஆக்சுவலாக சூரியனுக்கு உதயமும் கிடையாது, அஸ்தமனமும் கிடையாது. ஆனால் நம்ம பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானுக்கு இப்போ இந்த ஒரு காலகட்டம் அஸ்தமனம், இது என்ன டேட்லேருந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 27/2/2025 முதல் 29/3/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவான் கும்பராசியில் மேற்க அஸ்தமனமாகி கிழக்க உதயமாறார். இந்த காலகட்டம் அஸ்தமனமாறார். இந்த அஸ்தமனம் அப்படிங்கிறது என்ன? இந்த சனீஸ்வர பகவானுக்கு, சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்து அதிபதி, 11ஆம் இடத்து அதிபதி. அதனால தான் கர்மாதிபதின்னு சொன்னது. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில இருந்துக்கிட்டு மூன்றாம் பார்வையை மேஷராசியை பார்க்குறார். அடுத்தது ஏழாம் பார்வையை சிம்ம ராசியை பார்க்குறார். 10ஆம் பார்வையை விருச்சிக ராசியை பார்க்குறார். இந்த மூணு ராசிகளும் கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்குது, கரெக்டாக? சரி, இப்போ இந்த அஸ்தமனமாகிற சனீஸ்வர பகவான் எந்த அளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன், தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அதை உங்களை அப்படியே ஏற்றின்னு போகும். மகர ராசி அன்பர்கள் நல்லா பாருங்கள். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்களும் இருக்கும், ஏகப்பட்ட குழப்பங்கள். ஏன்னா இந்த மகர ராசியில் பார்த்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், இதுக்கு அதிபதி சூரிய பகவான். ஒத்து வருமா? உங்களோட ராசிநாதன் சனி பகவான். சரி, அடுத்தது நட்சத்திரம் திருவோணம், சந்திர பகவான். ஆக்சுவலாக சந்திர பகவானும் சனி பகவானுக்கும் பரவாயில்லைங்கிற ஒரு இது. ஏன்னா சந்திர பகவானுக்கு பகை யாரும் கிடையாது, ஆனால் சனீஸ்வர பகவானுக்கு சந்திர பகவான் பகை. சரி, அதை விடுங்க. அடுத்தது அவிட்டம் 1, 2 ஆகிய பாதங்கள். ஆதியாருக்கு அதிபதியே செவ்வாய். உங்கள் ராசியில தான் செவ்வாய் உச்சமடைகிறார், கடகராசியில் நீச்சமடைகிறார். இங்கே தான் உச்சம். அப்போ ஏன் அப்படின்னா சனீஸ்வர பகவான் வந்து வேலை, ஒரு அவமானம், இதுக்கெல்லாம் அதிபதி. வேலை செய்யலைன்னா அவமானம், அந்த மாதிரி. ஆனால் இந்த செவ்வாய் பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா படை தளபதி, எல்லாரையும் ஆளுமை. ஸோ இந்த மாதிரி அமைப்பை கொண்டவர்கள் இந்த மகர ராசி நேயர்கள். அப்போ இந்த சனீஸ்வர பகவானை நீங்கள் அப்படியே இறுக பிடிச்சிக்கிட்டா தான் உங்களுக்கு நன்மை. அந்த வகையில் அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ஆல்மோஸ்ட் முடிய போகிறது. அதுக்கு முன்னாடியே அஸ்தமனம் மாறாரு. எதுக்கு? உங்களுக்கு சில நன்மைகளை கொடுக்கறதுக்காக. ஏன்னா பாதச்சனி விலகுது, ஏழரை சனி விலகுது. 29/3/2025லேருந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு போகிற சனீஸ்வர பகவான் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். அதுக்காகத்தான் சில வேலைகளை உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தார், டென்ஷனை கொடுத்தார், எல்லா பிரச்சனைகளும் கொடுத்தார். ஆனாலும் சமாளித்து சமாளித்து வந்தீங்க. எதனால்? உழைப்பு, உங்கள் வேலைகளை நீங்கள் பார்த்தீங்க, அதனால தான். நீங்கள் எப்போவுமே இதே நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்கள் வேலைகளை மறந்து அடுத்தவன் வேலையில் தலையிட்டு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு டவுன் ஆகிடும். ஏன்னா சனி பகவானுக்கு அது பிடிக்காது. உங்களோட வேலைகளை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். சனீஸ்வர பகவானோட அனுகிரகம் உங்களுக்கு எப்போவுமே உண்டு. ஏன்னா ராசிநாதன். அந்த வகையில் பார்வைன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குற, சுகங்களை அனுபவிக்க முடியாத ஒரு தடை, தாமதங்கள். ஒரு வீடு வாங்கணும்னா முடியல, ஒரு இடம் வாங்கணும்னா முடியல, வெளியூர் போகணும்னா முடியல, வெளிநாடு போகணும்னாலும் முடியல, ஏதோ ஒரு பிரச்சனை. ஆனால் சமாளித்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க. அட்லீஸ்ட் ஒரு 50% தன் சுகம் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கல உங்கள் ராசிநாதனே. ஏன்னா பார்வை அசுப பார்வை, அதனால தான் உங்களுக்கு சுகங்களை அனுபவிக்கக்கூட முடியல. மருத்துவ செலவுகள் இருக்குது, நீங்கள் கவனிச்சுக்கல, உடம்ப கவனிச்சுக்கோங்க, பிரச்சனைகள் இருக்குது, கவனிச்சுக்கோங்க, சரியா? அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடம். எட்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம், எதிர்பாராத ஒரு பிரச்சனைகள், எதிர்பாராத நன்மைகள் அப்படிங்கிற சொல்ல முடியாது. ஏன்னா பார்வை பார்த்தீங்கன்னா அசுபங்கிறதுனால எதிர்பாராத ஒரு மாற்றங்கள், நீங்களே விரும்பத்தகாத மாற்றங்கள் கண்டிப்பாக நடந்துட்டுருக்கு. சரி, அடுத்தபடியாக லாபஸ்தானத்தை 10ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அதே சமயம் குருவும் பார்க்குறாரு ஏழாம் பார்வையாக. அதனால தான் லாபங்கள் ஓரளவுக்கு அப்படியே உங்களுக்கு பரவாயில்லை, எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. சரி, இப்போ இந்த சனீஸ்வர பகவான் அஸ்தமனமான காலம் எப்படிப்பட்ட காலம்? அற்புதமான ஒரு காலகட்டம், அடித்தளம் உங்களுக்கு அருமையாக அமையும். ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு போகிறார், அதுக்கு முன்னாடியே ஒரு சில வேலைகளை உங்களுக்கு செய்கிறார். என்ன அஸ்தமனமானார், பார்வை பலமே இல்லை. இருட்டில் எங்கெங்க பார்வை? பார்வையே இல்லை. ஸோ இந்த மூன்று பார்வைகளுமே உங்களுக்கு வேலை செய்யும். இனிமே பார்வை வந்து இல்லாதனால வேலை செய்யும். பார்வை இருந்தபோது உங்களை தடுத்துன்னு இருந்தது அசுப பார்வை. இப்போ அசுப பார்வையே கிடையாது, பார்வையே கிடையாதுங்கும்போது உங்களுக்கு இந்த வேலை இடமெல்லாம் வேலை செய்யும். என்ன சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு சான்ஸ் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். உறவுகள் இப்போ உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக இருக்கும். பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை, அதேமாதிரி வீடு மனை வாகனம் இதெல்லாம் அற்புதமாக நிறைவேறும். பழைய வாகனத்தை போட்டு புதுசு வாங்கலாம், தாராளமாக வாங்கிடுங்க. நல்ல உத்தியோகம் கிடைக்கும், நல்ல தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். இவ்வளோ பிரச்சனைகள். அதுவும் எப்படி பழைய வாடிக்கையாளர்கள்லாம் உங்களை தேடி வருவாங்க. உத்தியோகத்தில் பிரச்சனையே இல்லை, சூப்பராக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் ரொம்ப டென்ஷன் கொடுக்குற இதெல்லாம் நீங்கள் ஒமிட் பண்ணிவிட்டு புதுசாக நீங்கள் எல்லா வேலைகளையும் செய்வீங்க. அடுத்தபடியாக அஷ்டமஸ்தானம் பிரமாதமாயிடும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். எல்லாமே நீங்கள் எடுக்கிற காரியங்கள் இப்போ எதிர்பாராத ஒரு தனவரவு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத நன்மை உங்களுக்கு வந்து சேரும். அடுத்தபடியாக லாபஸ்தானத்தை இப்போ குரு பகவான் மட்டும்தான் பார்க்குற போகிறார். அப்போ அற்புதமான ஒரு லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் இப்போ ஈடேறும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். மாற்றுத்திறனாளிக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை பண்ணுங்க, அது போதும். அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக வரும். ஆக உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அஸ்தமனமாகி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.